வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆடி மாதம் 18ஆம் தேதி 3/8/2024 சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மதியம் 12:01 வரை புனர்பூசம், பிறகு பூசம். இன்றைய திதி மதியம் 3:52 வரை சதுர்த்தசி, பிறகு அமாவாசை. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று ஆடி பெருக்கு. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கேட்டை, மூலம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் நான்காவது இடமான சுகஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதும், இரண்டாவது இடத்துல தன காரகனான குரு பகவான் இருக்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. வாகன யோகம் சிலருக்கு இருக்கும். இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கனவுகள் நனவாகும். நீங்க விரும்பியது உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்குங்க. தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகும். அம்மாவோட அன்பும் அரவணைப்பும் அதிகமாகவே இருக்கும். பெண்களுக்கு எல்லா சுகங்களையும் இன்னைக்கு அனுபவிக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. விரும்பிய இடங்களுக்கு போய் சந்தோஷமா பொழுத கழிப்பீங்க. வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஒரு உயர்வு நிலை அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கற்ற கல்வியால பலன் அடைவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ஆறுமுகன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் கவனத்தோடையும் எச்சரிக்கையாவும் இருக்கிறது நல்லதுங்க. மனசுல தேவையில்லாத கவலைகள் இருக்கலாம். அடுத்தவங்க உங்களை அலட்சியப்படுத்துற மாதிரி தோணும். பொறுமையா இருக்கணும். பண பிரச்சனை இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா வேலையிலையுமே உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. உங்க முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். கௌரவம் அந்தஸ்து உயரும். புகழுக்கு எந்த இழுக்கும் இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு குழப்பமான நிலை இருக்குங்க. எதையுமே செய்யறதுக்கு முழு மனசோட ஈடுபட மாட்டீங்க. தயக்கமாவே இருப்பீங்க. தடைகள் அதிகமாக இருக்கும். பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். வீட்டு ரகசியங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராம இருக்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் 6, 9.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு மூன்றாவது இடமான தைரிய ஸ்தானத்துல சூரியனோட இணைந்து அமாவாசை யோகத்துல இருக்கிறது சிறப்பு. ராசி அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஜவுளி துறையில இருக்கிறவங்க எல்லாம் நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஃபேன்சி ஸ்டோர் நடத்துறவங்களுக்கு நிறைய வருமானம் இருக்கும், நல்ல லாபம் கிடைக்கும். சினிமா துறை, மீடியா சம்பந்தப்பட்ட துறையில எல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலர் சுற்றுலா செல்லக்கூடிய சூழல்ல இருப்பீங்க. பெண்களுக்கு தேவையான பணம் இன்னைக்கு கையிருப்பு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. யாருடைய பணமாவது உங்க கைகள்ல புரளும். உங்களுடைய பேச்சு திறமையால காரியங்களை கச்சிதமா முடிச்சுக்கிருவீங்க. மாணவர்களுக்கு நண்பர்களோட இணைந்து இன்னைக்கு நல்ல விஷயங்களுக்காக சிலர் சேவை செய்யக்கூடிய மனப்பான்மையில இருப்பீங்க. உற்சாகமான மனநிலை இருக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாம அடுத்தவங்க பிரச்சனைகள்ல தலையிடுறதை தவிர்க்கிறது நல்லதுங்க. வீணான குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். மனசுல போராட்டமான எண்ணங்கள் இருக்குங்க. குழப்ப நிலை அதிகமாக இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். இருந்தாலும் பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. ஆரோக்கியத்துல எந்த தொந்தரவும் இருக்காது. பண பிரச்சனை இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சண்முகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத மன உளைச்சல்கள் ஏற்படக்கூடிய நாளா இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருங்க. விலை உயர்ந்த பொருட்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணுங்க. முக்கியமான ஆவணங்களை சரிபார்த்து வச்சுக்குங்க. கணக்கு வழக்குகள்ல குளறுபடிகள் ஏற்படாம பாத்துக்குங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1, 2. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு தனஸ்தானாதிபதியான சந்திரன் தனஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. இருந்தாலும் மூன்றாம் வீட்டு அதிபதியான சூரியனோட இணைந்து அமாவாசை யோகத்துல இருக்கிறதுனால கேட்ட இடத்துல உடனே உதவிகள் கிடைக்காதுங்க. எடுத்த முயற்சியில கொஞ்சம் பின்னடைவு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. புதிய தொழில் தொடங்குற முயற்சியில இருக்கிறவங்களுக்கு அந்த முயற்சி முழுமையா வெற்றி அடையக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். பெண்களுக்கு காரிய தடைகள் நீங்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய கனவுகள் எல்லாம் நனவாகும். மாணவர்களுக்கு குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமையான சூழல் இருக்குங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத வாக்குவாதங்களை இன்னைக்கு தவிர்க்கிறது நல்லதுங்க.
பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கியே இருங்க. சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லது. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்ல ஒரு உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. பண தேவைகள் பூர்த்தி ஆகுங்க. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். வியாபாரம் சிறப்பா நடந்து நல்ல வருமானம் கிடைக்கும். குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து அவங்கள சந்தோஷமா வச்சுக்கிருவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு குடும்ப கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயருங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் கூட இன்னைக்கு சிறப்பா இருக்கும். வேலை இடத்துல உங்களோட மதிப்பு மரியாதையும் உயரும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 4, 5. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் ஆட்சி பெற்ற நிலையில குருவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் குரு பகவான் லாபஸ்தானமான 11வது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. லாபங்கள் அதிகமாக இருக்குங்க. தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாளா இருக்கு. உங்களுடைய வேண்டுதல்கள் பலிக்கும். இறை வழிபாடு உங்களுக்கு இன்பத்தை கொடுக்கும். கோயில் குளங்களுக்கு போய் தரிசனத்துல ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆலய திருப்பணிகள் செய்வீங்க. வீட்லயும் இணக்கமான சூழல் இருக்குங்க. பெண்களுக்கு மங்கள பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. நகை நட்டுக்கள் சேரும். பண வரவு தாராளமா இருக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். சில பொருட்களை அதிக விலை கொடுத்து வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. இன்னைக்கு மனசுக்கு பிடிச்ச சம்பவங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. வீட்டுக்கு விருந்தினர் வருகை இருக்கும். அவங்கள உபசரிச்சு மகிழ்ச்சியா இருப்பீங்க. அல்லது நீங்க விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சிலருக்கு விவசாயத்துல இன்னைக்கு ஆர்வம் அதிகமாக இருக்குங்க. நண்பர்களோட ஆதரவும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. உங்களோட வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். சிலருக்கு வெளிநாட்டு தொடர்பு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க பள்ளி கொண்ட பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பூர்வீக சொத்துக்கள்ல ஏற்பட்ட வில்லங்கங்கள்லாம் விலகும். பங்காளிகளுக்குள்ள இருந்த சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை இருக்குங்க. உங்களை புரியாதவங்க கூட இன்னைக்கு புரிஞ்சு நடந்துக்கிருவாங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பச்சை. அதிர்ஷ்ட எண் 5, 8. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 12வது இடத்துல இருந்தாலும் ஆட்சி பெற்ற நிலையில ராசி அதிபதியோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. லாபங்கள் அதிகமாகவே இருக்குங்க. பேங்க் லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா முடியும். பண விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணுங்க. செலவுகளும் அதிகமாக இருக்கும். வீண் விரய செலவுகளை தவிர்க்கிறது நல்லது. தொழில் வளர்ச்சிக்காக சிலர் செலவு செய்வீங்க. ஆரோக்கிய செலவுகளும் இருக்கும். கவனமா இருங்க. பெண்களுக்கு கணக்கு வழக்குகள்ல கவனமா இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாம சிலர் ஃபைன் கட்ட வேண்டிய சூழல்கள்லாம் வரலாம், எச்சரிக்கையா இருங்க. மாணவர்களுக்கு அடுத்தவங்க பேச்சு மனசை புண்படுத்துங்க. நல்ல விஷயங்களை எடுத்துக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களை விட்டுடுறது நல்லது. மக நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத விவாதங்கள்ல ஈடுபடுறத தவிர்க்கிறது நல்லதுங்க. வாக்குவாதங்கள் செய்யாதீங்க. பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி இருங்க. அடுத்தவங்க விஷயங்கள்ல தலையிடாதீங்க. உங்களுடைய ஆரோக்கியத்துல அக்கறையா இருங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா நடந்து நல்ல பலன்களை கொடுக்குங்க. இருந்தாலும் குழப்ப நிலை அதிகமாகவே இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனநிலையில ஒரு குழப்பமான நிலை இருக்குங்க. வீட்டுல உள்ளவங்களை அனுசரிச்சு போகக்கூடிய சூழல்கள் இருக்கும். வீண் தர்க்கங்கள்ல ஈடுபடாம பொறுமையா இருக்கணும். பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 1, 6. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் ஆட்சி பெற்ற நிலையில லாபஸ்தானத்துல சூரியனோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. இரண்டாம் இடத்து அதிபதியும் ராசி அதிபதியும் இணைந்து இருக்கிறதுனால பொருளாதாரத்துல எந்த ஒரு பின்னடைவும் இருக்காதுங்க. ஏதாவது ஒரு வகையில செலவுக்கேற்ற வரவு இருக்கதான் செய்யும். எந்த வேலையா இருந்தாலும் ஒரு ஈடுபாட்டோட செய்வீங்க. மனசுல இருந்த கவலைகள்லாம் தீரும். லாபஸ்தானாதிபதி லாபத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதுனால எல்லா காரியங்கள்லயும் நல்ல லாபம் கிடைக்கும். தொழில்லையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு இன்னைக்கு எப்படி முன்னேறலாங்கிற ஒரு கனவோட கற்பனையிலேயே இருப்பீங்க. அதெல்லாம் நிறைவேற்றக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்குங்க. எல்லா விஷயங்களும் உங்களுக்கு லாபமா நடக்கும். மாணவர்களுக்கு உழைப்பால உயர்வடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. உங்களோட செயல்கள் அடுத்தவங்க பாராட்டுற மாதிரி இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத குழப்ப நிலையில இருந்து வெளிவர பாருங்க. பிரயோஜனம் இல்லாத விஷயங்களுக்கு மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. வீட்டு விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராம இருக்கிறது நல்லதுங்க. தொழில்ல கொஞ்சம் கவனத்தோட இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பெரிய நாயகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்ல நல்ல ஒரு ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க.
ஆரோக்கியத்துல எந்த குறையும் இருக்காது. குடும்பத்துல அமைதியான சூழல் இருக்கும். உங்களுக்கு இன்னைக்கு சில புதிய அனுபவங்கள் ஏற்படுங்க. செல்வ நிலையில உயர்வை பெறுவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா வேலையிலையும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத கோபங்களை தவிர்த்துருங்க. சாதாரண பேச்சுக்கள் கூட சண்டையில முடியக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறதுனால கவனத்தோட பேசுங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 2, 5. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் கர்மஸ்தானாதிபதியாகி கர்மஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில லாபஸ்தானாதிபதியோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. தனஸ்தானத்தை தன காரகனான குரு பகவானும் பார்க்கறதுனால ஏதாவது ஒரு வகையில பணவரவு இருந்துகிட்டே தாங்க இருக்கும். கொடுக்கல் வாங்கலெல்லாம் சிறப்பா இருக்கும். காரியத்துல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. வேலையில இருந்த டென்ஷன் குறையும். அலுவலகத்துல நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல் இருக்கும். அதிகாரிகளோட ஒத்துழைப்பு இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. பெண்களுக்கு பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். வேலை இடத்துல உங்களோட திறமைக்கு நல்ல வரவேற்பு இருக்குங்க. மாணவர்களுக்கு பெரியவர்களால மதிக்கப்படுவீங்க. முக மலர்ச்சியோட செயல்படுவீங்க. முடியாததை கூட ஈஸியா செஞ்சு முடிக்கக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். சித்திரை நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பிடிவாத குணம் அதிகமா இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையோட செயல்படுறது நல்லது. தேவையில்லாத மனஸ்தாபங்கள் வரலாம். வார்த்தைகள்ல கவனமா இருங்க. பண விஷயங்கள்லயும் எச்சரிக்கையா இருக்கணும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில்ல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. சக ஊழியர்களும் நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க. இன்னைக்கு தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வரக்கூடிய அமைப்பு இருக்கு. காரிய தடைகள் விலகும். நினைத்த காரியங்களை நினைச்சபடி செஞ்சு முடிப்பீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வியாதிகள் குணமாகி உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. மனசுல நிம்மதியான சூழல் இருக்கும். இறை வழிபாடு இன்பத்தை கொடுக்கும். ஆலய திருப்பணிகள்ல ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 4. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் பாகியஸ்தானத்துல கர்மஸ்தானாதிபதியோட இணைந்து தர்ம கர்மாதிபதி யோகத்தோட செயல்படுறது சிறப்பு. நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. மனசுல ஒரு குதூகலமான சூழல் இருக்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த வில்லங்கங்கள்லாம் விலகும். பங்காளி சண்டைகள் நீங்கி சமாதானமாக கூடிய அமைப்பு இருக்கு. தந்தையாரோட உதவி இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க.
தாய் வழி உறவினரால நன்மைகள் நிறைய நடக்கும். பெண்களுக்கு உங்களோட குறிக்கோள் எதுவா இருந்தாலும் அதை அடையிறதுக்கு உங்களுக்கு வழிகள் பிறக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வாழ்க்கையில மிகவும் உயர்ந்த நிலையை அன்னைக்கு அடைவீங்க. மாணவர்களுக்கு மனசுல இருந்த பாரம் குறையும். மந்த நிலையெல்லாம் மாறுங்க. கையில காசு பணம் தாராளமா புரளும். விசாக நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்ச காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சந்தோஷமான சூழல்கள் இருக்குங்க. பணம் தாராளமா இருக்கும். உடல்நிலையிலையும் எந்த தொந்தரவும் இருக்காது. சிலர் ஆன்மீக சுற்றுலாக்கள் போவதற்கான சூழல்ல இருப்பீங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் சுலபமா முடியுங்க. நண்பர்களால நன்மைகள் நடக்கும். உயர் அதிகாரிகளும் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சொத்துக்கள் மூலம் வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. டிராவல்ஸ் கம்பெனி வச்சு நடத்துறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். ஆரோக்கியம் சீரா இருக்கும். நண்பர்களோட உதவியும் உங்களுக்கு தக்க சமயத்துல இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நீலம். அதிர்ஷ்ட எண் 5, 8. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கணுங்க. புதிய முயற்சிகள்ல ஈடுபடுறதை தவிர்க்கிறது நல்லது. தொழிலை விரிவுபடுத்துறேன்னு தேவையில்லாத கடன்களை வாங்கி மாட்டிக்கிறாதீங்க. பண விஷயங்கள்லயும் எச்சரிக்கையா இருங்க. வீட்டுல சண்டை சச்சரவுகளை தவிர்த்து பொறுமையை கையாளுறது நல்லதுங்க. அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாதீங்க. வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. பெண்களுக்கு பொருளாதாரத்துல பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. இருந்தாலும் வீட்டுல உள்ளவங்கள அனுசரிச்சு போறது நல்லது. மாணவர்களுக்கு அவசரமா காரியங்களை செய்யறேன்னு ஏதாவது வம்பள மாட்டிக்கிறாம பொறுமையோட இருக்க வேண்டியது அவசியம். மூல நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பார்க்க விரும்பிய முக்கியமான ஒருவரை கூட பார்க்க முடியாம போகலாங்க. தேவையில்லாத அலைச்சல்கள் இருக்கும். உங்களை அடுத்தவங்க அலட்சியப்படுத்தக்கூடிய சூழல் இருக்கும். எந்த விஷயத்தையும் பொறுமையா கையாளுறது நல்லதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண வரவெல்லாம் தாராளமா இருக்குங்க. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். வேலை இடத்துலயும் சக ஊழியர்கள் ரொம்ப ஒத்துழைப்பா இருப்பாங்க. தொழிலையும் தொழிலாளர்கள் உங்ககிட்ட இணக்கமா இருப்பாங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில்ல ரகசியங்களை அடுத்தவங்க கிட்ட சொல்லாதீங்க. யாரையும் நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காம நீங்களே செய்யறது நல்லதுங்க. நம்பியவர்களே உங்களை ஏமாற்றக்கூடும், கவனமா இருங்க. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 1, 6.
மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் 7வது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கி சமாதானமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய நல்ல நாளா இருக்குது. வாழ்க்கை துணையோட யோகம் இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். உங்களுடைய கனவுகள் எல்லாம் நிறைவேறும். ஆசைகள் பூர்த்தியாகுங்க. பெண்களுக்கு வேலை இடத்துல பிரஷர் கொஞ்சம் அதிகமா இருக்கலாம். சில நேரங்கள்ல இந்த வேலையே வேண்டான்னு கூட தோணும். உங்களுடைய உழைப்பு இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. மாணவர்களுக்கு எதுலையுமே பொறுமையா இருக்கிறது அவசியம். சில நேரங்கள்ல தேவையில்லாத பிரச்சனைகள்ல மாட்டிக்கிற மாதிரி சூழல்கள் இருக்கும். கவனமா இருங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருங்க. பிரயாணங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. வார்த்தைகள்லையும் கவனமா இருக்கணும். மனசுல ஒரு குழப்ப நிலை இருக்கும். எந்த ஒரு முடிவையும் தீர்க்கமா எடுக்க முடியாம தடுமாற்றங்கள் இருக்கலாம். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் இன்னைக்கு நிறைய நடக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் சிறப்பா இருக்கும். அண்டை அயலாரோட ரொம்ப அனுசரணையா நடந்துக்கிருவீங்க. வேற்று மொழி வேற்று மதத்தினரால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்த்தபடி முடியாம கொஞ்சம் ஏமாற்றத்தை கொடுக்கலாங்க. மனசு உளைச்சல் அதிகமா இருக்கும். கவலைகளும் அதிகமா இருக்கும். சிலருக்கு பண தேவைக்காக கடன் வாங்கக்கூடிய சூழல் இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 1, 2. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சாதக ஸ்தானமான 6வது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். பண தேவைகள் கடைசி நேரத்துல பூர்த்தியாகக்கூடிய அமைப்பு இருக்கு. நண்பர்களோட உதவி இன்னைக்கு சிறப்பா இருக்கும். மாமன் மைத்துனர் வழியால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். மனசு நிறைவா இருக்குங்க. குடும்பத்துல குதூகலமான சூழல் இருக்கும். முன்னேற்றமும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு பெரிய மனிதர்களோட ஆதரவு இன்னைக்கு கிடைக்குங்க. பிள்ளைகளாலையும் நன்மைகள் நடக்கும். சிலர் கடனை அடைச்சு நிம்மதியாக கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு குடும்பத்துல உள்ளவங்களோட அருமையை புரிஞ்சுக்கிருவீங்க. மனசுல பெரிய நிம்மதி ஏற்படக்கூடிய சூழல்கள் இருக்குங்க. பொருள் வரவு தாராளமா இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் இருக்குங்க. இருந்தாலும் பிரயாணங்கள்ல கவனத்தோட இருக்கணும். தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துருங்க. வண்டி வாகனங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில்ல ஏற்பட்ட தொய்வு நிலையெல்லாம் மாறுங்க. தொழில் வியாபாரம் எல்லாம் சுறுசுறுப்பா நடந்து பெரிய அளவுல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பாக்கிகள் வசூலாகும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆன்மீக உணர்வு அதிகமா இருக்குங்க. எதுலையுமே விருப்பு வெறுப்பு இல்லாம முழு ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. யாரையுமே ஏற்றத்தாழ்வோட பார்க்க மாட்டீங்க. எல்லாரையும் சமநிலையில நடத்துவீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஊதா. அதிர்ஷ்ட எண் 3, 4. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட பின்னடைவு நீங்குங்க. பிள்ளைகளால ஏற்பட்ட தொல்லைகள் அகலும். அவங்க மூலமா நிறைய வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அவங்களோட விஷயங்களுக்கு நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு முழுமையான வெற்றியை கொடுத்து மனசு நிறைவை கொடுக்குங்க. குடும்பத்துல குதூகலமான சூழல் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் எல்லாம் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு வாழ்க்கை வசதிகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. கௌரவம் உயரும். மாணவர்களுக்கு நண்பர்களோட வெளியிடங்களுக்கு போய் இன்னைக்கு இனிமையா பொழுத கழிக்கக்கூடிய நிலையில இருப்பீங்க. போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல நடக்கிற விசேஷங்கள்ல இன்னைக்கு கலந்துக்கு கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தந்தையாரோட அன்பும் ஆதரவும் சிறப்பா இருக்கும். பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். பொது பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களோட உதவிகள் கிடைக்குங்க. அரசாங்க நன்மைகள் சிலருக்கு கிடைக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் நல்லபடியா முடியக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க கதிர்வேலனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வீட்டை பழுது பாக்குறது, வண்டிகளை பழுது பாக்குறது, இந்த விஷயங்கள்ல ஈடுபடுவீங்க. சிலர் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இன்ப சுற்றுலா போகக்கூடிய சூழல்ல இருப்பீங்க. பணப்புழக்கம் சரளமா இருக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு பிரவுன். அதிர்ஷ்ட எண் 5, 8. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.